அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசுகிற மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஒரு ஷாப் வீடியோ கேட்டீங்க. நேற்று மட்டுமே ஒரு ஆறு வண்டி கிட்ட வந்து இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரீட்டா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரெஜிஸ்டர் டீசல் வண்டி அஞ்சு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஷெவ்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு மூணு முப்பது மூணு இருபத்தஞ்சுக்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். வோக்ஸ்வாகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி செடான் டைப்பு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு A C power steering power window alloy வீல்ஸோடு இருக்கும். டீசல் வண்டி மைலேஜ்லாம் இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், நைட்டு தான் வண்டி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner diesel T N seventy three நம்ம லோக்கல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு நாலு பத்து கேட்டுங்கிறாங்க. இந்த வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோனே தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஷெவலட் பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை வண்டி வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி, மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும் டீசல்லே. ஃபோர்டு ஃபிகோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்து top model titanium A C power steering power window air bag ஏபிஎஸோட சூப்பரான வண்டி வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி டீசல் வண்டி. ஏன்னா டீசல் வண்டி ரேரு கிடைக்காது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து எண்பத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா சொல்லி இந்த நேரில் வந்தீங்கன்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். T N seventy twenty three local வண்டி சார். மாருதி ஆல்டோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாம். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடிது, ஒரிஜினல் கிலோமீட்டர். நானோ ட்விஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு register second owner F C live insurance லைவில் இருக்கிற வண்டி வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நானோ ட்விஸ்ட்டு பவர் ஸ்டேரிங் வண்டி சார். நீ ஒரு ரூபாய்க்கு மேலே தான் மார்க்கெட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நானோ ட்விஸ்ட்டு அலாய் வீல்ஸோட வரும். கஸ்டமர் ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான்.
டாடா விஸ்டா டிஎன் டுவெண்ட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஏசி சில்னஸு சூப்பராக இருக்குது. மைலேஜ் எல்லாம் இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சார். அதுவும் பிக்சரான்னு கேட்டிங்கன்னா நெகஷபிள் தான். ஃபியட் யூனோ பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. எண்பத்தஞ்சாயிரரூபா கேட்டுங்கிறாங்க. டீசல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ண வண்டி சார் இது. விவசாயத்துக்கு ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஒரு நாலு மூட்டை நெல் மூட்டையோ இல்லை வாழைத்தாறு வாழை எடுத்துன்னு வரணும் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு மல்லிக்கடை வச்சுக்கிறவங்களாம் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. எண்பதாயிரரூபா கேட்டுங்கிறாங்க. அதுவும் நெகஷபிள் தான். நாலு டயர் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இன்ஜின் சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ பார்க்கணும் நம்ம சேனல் இருக்குது, பாருங்கள். நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி sir. A C, power steering, power window, air bag, A B S, alloy வீல்ஸோட TN twenty three நம்ம லோக்கல் வண்டி. மைலேஜ்லாம் இருபது கிடைக்கும். ரெண்டு பதினஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டீசல் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் இருபத்தஞ்சு கிடைக்கும். A C, power steering, power window, alloy வீல்ஸ்னு ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணாயிரம் ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஷெவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் டீசல் ரெண்டு தொண்ணூறுக்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். மைலேஜ்லாம் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி. இன்ஜின் அருமையாக இருக்கும். பாடியில் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று பதினெட்டு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். லொக்கேஷன் பாருங்கள். Best low budget Bala cars, Alankar bakery பக்கத்துலேயே. மாருதி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் டீசலு வெறும் எண்பத்தி மூணாயிரம் தான் சார் ஓடிக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனர் டீசல் வண்டி மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு register, F C live, insurance live, V X I petrol வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பத்தஞ்சு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஒரு ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பாலா கார்ஸ்ன்னு சொன்னாங்க நம்ம ஆஃபீஸ் அண்டே வந்து உங்களுக்கு பஸ் நிற்கும். டென்ஷனே வேண்டாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.